ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு விஜயதசமி. நேற்று ஆயுத பூஜைக்கு சாமி கும்பிட்டு இன்னைக்கு விஜயதசமிக்கு சாமி கும்பிட போறேன். சாமி கும்பிட்றதுக்கு வேலையெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி நல்லா தெம்பா சாப்பிட்டு போய் வேலை செய்யணும். நிறைய வேலை இருக்குல்ல, அதுக்கு எனர்ஜி வேணும். அதுக்காக சாப்பாடுல செஞ்சாச்சு. தண்ணி சாம்பார் வச்சிருக்கேன். தண்ணி சாம்பார், சுட சுட சாதம், அதுக்கு சைடிஷ் வந்து சேப்பக்கிழங்கு வறுவல், ரசம், அப்பளம் மட்டும் சாப் அப்பளம் மட்டும் சாப்பிடும்போது சூடா வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு, இல்லைன்னா அமுத்து போயிடும், அப்பளம் வேஸ்டா போயிடும்ல. அதனால சாப்பிட்டுட்டு ஆயுத பூஜை வேலை செய்யலாம். பார்க்கலாமா? வாங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிச்சிடணும். இப்ப ஆரம்பிச்சாதான் ஈவினிங் சாமி கும்பிட சரியா இருக்கும். அதனால வேலையை ஆரம்பித்தாச்சு. ஆயுத பூஜைனாலே எல்லாம் கழுவி பல பல பலன்னு ஆயிட வேண்டியதுதான். இதுதான் எங்களுடைய ஃப்ரிட்ஜு. காலையிலேருந்து இவங்க எல்லாரையும் கழுவி க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோதான். வாங்க அப்படியே போயிடலாம். நான் மோஸ்ட்லி வந்து அருவாமனையும் யூஸ் பண்ணுவேன், கத்தியும் யூஸ் பண்ணுவேன். அதனால ரெண்டுமே வச்சிருக்கேன். உட்காந்து அரியணும்னு தோணுச்சுன்னா உட்காந்து அரிஞ்சுக்கலாம். நின்றுட்டே வேலை செய்யணும்னு தோணுச்சுன்னா நின்றுட்டே வேலை செய்யலாம். என் ஹஸ்பண்டுடைய கம்பெனியில் நேற்றே சாமி கும்பிட்டாங்க. அதனால மெயினான சாமான்லாம் அங்கேயே வச்சு கும்பிட்டாங்க. இது வந்து அவங்க டெய்லியும் யூஸ் பண்ணுறது தான். புக்ஸு நீ எடுத்துட்டு வந்தியா புக்ஸை? ஒருத்தவங்க மட்டும் தான் எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க, பெரியவங்க எடுத்துட்டு வரல.
ரெண்டு பசங்களையும் புக்ஸ் எடுத்துகிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லியிருந்தா சின்னவங்க மட்டும் தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க, பெரியவங்க கொண்டு வந்து கொடுக்கல. அவங்க ஸ்கூல்லேருந்து லீவு விட்டதுலேருந்தே ரெக்கார்டு எழுதணும், அசைன்மெண்ட் எழுதணும் இப்படியே சொல்லிக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவங்களையும் பூஜை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். என் ஹஸ்பண்ட் வண்டியை கழுவ சொல்லி கூப்பிட்டேன். வண்டியை அவங்க எப்பவுமே வாட்டர் வாஷ் தான் வெளில கொடுப்பாங்க. ஆயுத பூஜை அன்னைக்கு மட்டும்தான் வீட்டில் க்ளீன் பண்ணுவாங்க. அதை க்ளீன் பண்ணுறதுக்கே புலம்பிக்கிட்டே தண்ணி எடுத்துகிட்டு வா, துணி எடுத்துகிட்டு வான்னு என்னை வேலை வாங்கிக்கிட்டே க்ளீன் பண்ணாங்க. க்ளீன் பண்ணி முடிச்ச உடனே அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து வண்டிக்கு பொட்டு வச்சு பூ போட்டு வெளியிலேயே பூஜையும் பண்ணிட்டோம். வண்டியில் வந்து எங்கள் நாலு பேருடைய பேர் ஸ்டிக்கரை ஒட்டியிருந்தா அதில் என்னுடைய பேர் ஸ்டிக்கர் மட்டும் எப்படி போச்சுன்னே தெரியலங்க, எப்படியோ மிஸ் ஆகிடுச்சு. அப்புறமா சொல்லிக்கிட்டே இருக்கேன், வாங்கிட்டு வந்து ஒட்டுங்க அப்படின்ட்டு கேட்கவே மாட்டேன்றாங்க. அப்படியே அங்கேருந்து வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி தலையெல்லாம் சீவிட்டு வந்தாச்சு. வந்துட்டு சரி சாமிக்கு குங்கும மஞ்சளாக வச்சு பூ போட்டு எண்ணெய் திரியெல்லாம் போட்டு விளக்கேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் வீட்டில் வெறும் பாயாசம் மட்டும்தாங்க பண்ணேன், வேறு எதுவுமே பண்ணிக்கல. இன்றைக்கி வந்து சரஸ்வதி பூஜை கும்பிட்றதுனால சரஸ்வதி சிலை தான் வச்சுருக்கேன் நான் வீட்டில். அந்த சரஸ்வதி சிலையை கீழே வச்சு அவங்களுக்கே படையல் போட்டுடலான்னு சொல்லிட்டு படையல் போட ஆரம்பித்தாச்சு. நான் எப்போவுமே ஆஸ் யூஷுவல் தான் கடையில் வாங்கிட்டு வந்த பூரி, பழங்கள், ஸ்வீட் பாக்ஸு இதெல்லாம் வச்சு சாமி சிறப்பாக கும்பிட்டோம். ஒரு சைடில் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற பொருளுங்களையும் ஒரு சைடில் வந்து பசங்களோட புக்ஸெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டேன். நல்லபடியாக சாமியும் கும்பிட்டு முடிச்சுட்டு பசங்க கிட்ட வந்து புக்ஸ் எடுத்து படிக்கணும்டா ஆஃப் அன் ஹவர் அப்படின்னு அவங்களும் அவங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எடுத்து வச்சுட்டு அவங்களும் ஒரு ஆஃப் அன் ஹவர் படித்தாங்க. அப்பா அம்மாவும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க நேற்றே ஆயுத பூஜை கும்பிட்டாங்க. இன்றைக்கி நான் விஜயதசமி கும்பிட்றேன். அவங்களும் வந்துட்டு வீட்டில் இன்றைக்கி எனக்கு பலகாரம்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு என்னையும் பார்த்துட்டு கூடவே இருந்து அப்படியே சாமி கும்பிட்டாங்க. பாட்டியும் வந்திருந்தாங்க. அம்மாவுடைய அம்மா வந்து அம்மா கூட தான் இருக்காங்க, அவங்களும் வந்திருந்தாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி சாமி கும்பிட்டீங்க, உங்களுடைய பழக்கம் என்ன அப்படின்றத என்கிட்ட ஷேர் பண்ணி கேட்க கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா அப்படியே நானும் பார்த்து தெரிஞ்சுப்பேன். எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் சிம்பிளாக தான் கும்பிடுவோம். ஒரு ஒரு நாளைக்கு எந்திரிச்சு வேலை செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் சோம்பேறித்தனமாகவே இருக்கும். ஒரு ஒரு நாளில் எந்திரிச்ச உடனே கட கடன்னு வேலை செய்யணும்னு தோணலாங்க. அதெல்லாம் நம்மளுடைய மனப்பிராந்தி தாங்க. இன்றைக்கி காலைல எந்திரிக்கிறப்போ அச்சோ இவ்வளோ வேலை இருக்கே, இன்றைக்கி எப்படிடா செஞ்சு முடிக்க போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் எந்திரிச்சேன். ஆனால் தான் செய்யணும்னு நினச்சா செஞ்சு முடிச்சிருவோம்ல, நம்ம மனசு தானே காரணம் எல்லாத்துக்கும். அதனால கடகடன்னு எந்திரிச்சு காலைல டிஃபன் பண்ணிட்டு வீடை தொடச்சி பூஜை சாமான் தேய்ச்சி சமையல் காலைல டிஃபன் செஞ்சு சமையல் பண்ணி எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சாச்சு சக்ஸஸாக. இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி தாங்க நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து கிண்ணம் வத்தி, கிண்ண சாம்பிராணின்னு சொல்லுவாங்களா, அதுதான். நான் இதை பாரிஸில் வாங்கியிருந்தேன். இது நீங்கள் ஒன்றே ஒன்று ஏற்றுனீங்கனாலே வீடு ஃபுல்லாக நல்லா வாசனையாகவும் புகையாகவும் நல்லா தான் இருக்குது. ஊதுவத்தி ஏற்றுறது இல்லை, ஊதுவத்தி நல்லா புகையும் வரமாட்டேனுது, ஸ்மெல்லும் நல்லா வரல அப்படின்னுட்டு. இதுதாங்க நான் சாமி கும்பிட்டது. இவ்வளோண்டு தான் வச்சு சிம்பிளாக நாங்கள் இந்த வாட்டம் சாமி கும்பிட்டோம். நல்லா இருக்காங்களா எங்களுடைய சரஸ்வதி? நல்லபடியாக பூஜை பண்ணி முடிச்சுட்டு வண்டியில் எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு வண்டியில் ஒரு ரைடும் அப்படியே போயிட்டு வந்தோம்.
சிரிக்காத.